இது உங்கள் Detective Ulagam. Born to detect, detect to win.
வணக்கம் நண்பர்களே, தமிழோடு விளையாட தயாரா?
இப்ப நம்ம விளையாட போற விளையாட்டு கொடுக்கப்பட்டுள்ள இணைகளுள் நேராக பொருத்தப்பட்டுள்ள இணையை கண்டுபிடிக்க வேண்டும். சரியான பதில் நீதி, சட்டம், கடல், அலை, பண்டிகை, திருவிழா, ஆராய்ச்சி நிலையம். சரியான பதில் அறிக்கை, வாசித்தல், வட்டாட்சியர், அலுவலகம், புதிர், வினா, வானொலி, பாடல். சரியான பதில் உழவு, ஒற்று, ஆள், மனிதர், காளி, துர்க்கை, கூளம், குப்பை. சரியான பதில் சூள், சபதம், நலிவு, நோய், கனி, பழம், வாளி, பாத்திரம். சரியான பதில் கரும்பு, சர்க்கரை, அரண், மதில், இன்னா, துன்பம், ஆடி, மாதம்.
சரியான பதில். ஈரம், நீர், கப்பல், துறைமுகம், பூக்கள், தேன், அந்தம், முடிவு. சரியான பதில். கோமான், அரசன், அறிவு, கல்வி, அஞ்சுகம், கிளி, உருக்கன், துன்பம். சரியான பதில். இரங்கல், அனுதாபம், துப்புரவு, தூய்மை, சாமர்த்தியம், திறமை, ஆன்மீகம், துறவி. சரியான பதில். குளிர்ச்சி, சீதளம், மழை, குடை, கோடை, வெப்பம், பொருள், நுகர்வு. சரியான பதில். வளமை, செல்வம், தலைமுடி, கருமை, அணை, மதகு, லாபம், ஊதியம். சரியான பதில். சஞ்சரி, உலாவு, பித்தளை, பாத்திரம், முத்துமாலை, கழுத்தாணி, அகங்கை, உள்ளங்கை.
சரியான பதில். சிற்பம், கல், அரசியல், கட்சி, ஓவியம், வண்ணம், உபவனம், சோலை. சரியான பதில். தாவரம், வேர், ஆடு, கம்பளி, வாள், கூர்மை, உணவு, பந்தி. சரியான பதில். வேட்கை, விருப்பம், குமளி, ஆப்பிள், வயிறு, இரைப்பை, பாடசாலை, கல்வி. சரியான பதில். புரை, குற்றம், பால், வெண்மை, வாரம், ஏழு நாள், வேலி, நிலம். சரியான பதில். பாழ், அழிவு, பண், இசை, ஓசை, சத்தம், வெறுக்கை, அருவருப்பு. சரியான பதில். காது, செவி, ரோமம், முடி, சிரம், தலை, ஆலை, கரும்பு.
சரியான பதில். பந்துக்கள், உறவினர், ஏர், கலப்பை, பீரங்கி, போர், நங்கூரம், கப்பல். சரியான பதில். வசதி, செல்வம், தாகம், தண்ணீர், வாத்து, பறவை, கட்டுமரம், நீர்க்கலம். சரியான பதில். காகம், கருமை, தொழில், சம்பளம், திருவிழா, கோவில், விடம், நஞ்சு. சரியான பதில். மண், பானை, மீன், நீர், மழை, மேகம், பாட்டு, இசை. சரியான பதில். அகிலம், பூமி, மலர், மனம், நேரம், கடிகாரம், தராசு, கருவி. சரியான பதில். புத்தகம், கல்வி, செங்கல், கட்டிடம், முயற்சி, ஊக்கம், குழந்தை, பிறப்பு.
சரியான பதில் சுவை, இனிப்பு, மெத்தை, உறக்கம், செலவு, தொகை, ஆவி, உயிர். உங்க பதில கமெண்ட்ல சொல்லுங்க. பாப்போம் எத்தனை பேர் சரியா கண்டுபிடிச்சீங்கன்னு. அப்படியே நீங்க எத்தனை கேள்விக்கு சரியான பதில கண்டுபிடிச்சீங்கன்றதையும் கமெண்ட் பண்ணிருங்க. இந்த விளையாட்டு உங்களுக்கு பிடிச்சிருந்தா வீடியோக்கு ஒரு லைக்கும் ஐப்பும் பண்ணிட்டு உங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு இந்த வீடியோவை ஷேர் பண்ணி விடுங்க. மீண்டும் வேறு ஒரு விளையாட்டில் சந்திப்போம்.
வாழ்க தமிழ், வளர்க தமிழ்.